நம்ம இப்ப எல்லாரும் எங்க போறோம்?
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
நேராவா இப்படியா? அதுக்கே ஒன்றும் வர.
சாப்பிட கிளம்பிட்டோம். எல்லாரும் வாங்க சாப்பிட போகலாம்.
என்னவா? ஒரு வாய் சாப்பிட்டு பாரு, அப்போ ஃபோன் தரேன். அம்மா நீ சாப்பிட உனக்கு பிறகு தரேன், அப்போ போனே தரேன்.
தோசை அப்படியே அது சாரி
சோறு சாப்பிடுதானே இனிமேல் ஆ வாங்கிட்டு பாரு. ம்
வயசா எப்படி இருக்கு சாப்பாடு?
அது என்ன டீசெண்டு அது தெரியும்.
கொண்டா கொண்டா.
அம்மா கொடுப்போம். அம்மா ஆஹா ஃப்ரூட்டு மட்டும் அப்படி தரேன். ஸ்பூன் வச்சு அது மட்டும் தனியாக இதே தப்பா இருக்கு எனக்கு.
சேசா கேன்மா.
ஆ யாரு?
அப்புறம் வாங்குதாங்க. அந்த தட்டில் தாங்க சரி.
எந்திரி, நீ உனக்கு எல்லாம் எடுத்த இடத்துல கொண்டு தர முடியும். எனக்கு ரெயின்கோட்டை நீ சவுதியில போட்டு போட்டு வந்துடுற.
அந்த அந்த பக்கம் வளைவு.
போய் வா, போய் வா, போய் வா.
ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நாங்கள் நல்லபடியாக ஃபங்க்ஷனை முடித்தாச்சு. முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு எல்லோரும் நல்லா ஜாலியாக உட்காந்துருந்தோம். பிள்ளைங்கெல்லாம் விளாண்டுக்கிட்டு கிடந்தாங்க. உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். நல்லா டான்ஸ் ஆடிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
பாத்ரூம்
என் மச்சானோட ஃப்ரெண்டோட வீடு பால் காய்ச்சலுக்கு தான் நாங்கள் போனோம் இன்னைக்கு. நினைக்காங்களா அவங்களோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு பக்கத்து கடைக்காரங்க அவங்களோட வீட்டோட ஃபங்க்ஷனுக்கு தான் நாங்கள் வந்திருந்தோம்.
இதுதானே மாமா ரெண்டு அங்க போடு ஒரு விட்டு.
நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்
அங்க உள்ளதான் இழுத்து.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நாங்கள் போடுற வீடியோ ஷார்ட்ஸ்லாம் உங்களுக்கு வரும்.
போமா தானம்மா.
புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், Thanam Aravi. சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.